ஹலோ ஒன்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு பார்க்குறோம். ஒரு சின்ன சில ப்ராப்ளத்தினால அப்படி ஆயிடுச்சு. இனி நம்ம வீடியோஸ் வந்து தொடர்ந்து பார்க்கலாம், சில விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது தியானம் பண்ணுறோம், அமைதியாக உட்காந்து நம்மளுடைய மனசை வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ணி புருவ மத்திக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம சேனலில் நிறையா சொல்லியிருக்கிறோம். நிறைய யோகிகள் சித்தர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த விஷயத்தை தான் நம்மளும் சொல்லியிருக்கிறோம். அவங்க சொன்ன விஷயத்தை தான் நம்ம சொல்லியிருக்கிறோம் உங்களுக்கு. ஸோ இது எப்படி பண்ணணும் அப்படிங்கும்போது, இப்போது நம்ம வந்து நீங்கள் செய்கிறீங்க, உட்காந்து அமைதியாக உட்காந்துருக்கும் பொழுது உங்கள் புருவ மத்திக்கு நம்ம உங்களுடைய எண்ணங்களை கொண்டு செல்லும்போது வந்து உங்களுக்கு வந்து பலவிதமான எண்ணங்கள் வரும். அதாவது இன்றைக்கி என்னென்ன நடந்துச்சு, இன்றைக்கி எங்கே போக போகிறோம், இன்றைக்கி அதை வாங்கணுமே, இன்றைக்கி அவருக்கு அதை கொடுக்கணுமே, நேற்று அந்த மாதிரி நம்ம ஒன்று செஞ்சோம், நாளைக்கு இது பண்ண போகிறோம், இன்றைக்கி இப்போ கொஞ்ச நேரத்தில் அந்த ஆள் வந்து நிற்பார் நம்ம முன்னால், இந்த மாதிரி பல விதமான எண்ணங்கள்லாம் நம்ம மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அதெல்லாம் வரும்போது நம்ம எப்படி உட்கார்றது அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து கேள்விகள்லாம் எழுந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதையும் மீறி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, உங்களுடைய மனசை வந்து அந்த புருவ மத்திக்கு மீண்டும் வந்து கொண்டு போகணும். ஸோ அது வரத்தான் செய்யும், அது பாட்டு வந்துக்கிட்டே இருக்கட்டும். நீங்கள் வந்து எண்ணங்களை மீண்டும் மீண்டும் திரும்ப கொண்டு போய் அந்த இடத்துல வந்து நிறுத்தணும். ஸோ ரெண்டு புருவங்களுக்கும் மத்தியில் மத்தியில் அந்த நடு மையப்பாண்டை பொட்டு வைப்போம் பார்த்தீங்களா? ஸோ அந்த இடத்துல கொண்டு வந்து உங்களுடைய ஞானத்தை வந்து நிறுத்தும் பொழுது உங்களுக்கு வந்து நல்ல அனுபவம் கிடைக்கும். ஸோ அவருக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருக்கு, அதே போல் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ அது வந்து கிடைக்காது. உங்களுக்கு என்ன கிடைக்கணும் அப்படின்னு இருக்குதோ அதுதான் கிடைக்கும். உங்களுடைய ஆத்மாவுக்கு என்ன கிடைக்கணும், அந்த பிறவியில் நீங்கள் என்ன எடுத்துருக்கிறீங்களோ ஸோ அதுதான் நமக்கு கிடைக்குமே தவிர மற்றவங்களுக்கு கிடைச்சது நமக்கு கிடைக்குமாங்கிறது கண்டிப்பான முறையில் இல்லை. ஸோ அதனால் இதை வந்து நீங்கள் மீண்டும் மீண்டும் வந்து நம்ம பயிற்சி பண்ணும் பொழுது தான் நமக்கு இதோட அனுபவம் வந்து கிடைக்கும். ஸோ இந்த அனுபவத்தை வந்து ஒரு நாளில் கிடைச்சிருமா, ஒரு மாதத்தில் கிடைச்சிருமா அப்படிலாம் சொல்ல முடியாது. ஒரு மாதங்கள் முதல் ஆறு வருடங்கள் ஆகலாம், ஆறு மாதங்கள் ஆகலாம், நாலு வருடங்கள் ஆகலாம், மூன்று மாதங்கள் ஆகலாம். ஸோ இதை போல் இது வந்து நாட்கள் போய்கொண்டே தான் இருக்கும். ஸோ அதை பற்றி நீங்கள் வந்து எந்த ஒரு சிந்தனையும் நினைக்க வேண்டாம். ஐயோ நம்மளால் முடியலையே அப்படின்னு நினைக்காதீங்க. மீண்டும் மீண்டும் வந்து இதை நீங்கள் முயற்சி பண்ணிக்கொண்டே இருந்தீங்கன்னா தான் இது வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இதில் வந்து மொதல் வந்து பொறுமை மிக அவசியம். நம்ம எந்த மாதிரி உட்காரணும், இதை போல் இந்த babaji உட்காந்துருக்க மாதிரி ஸ்ட்ரைட்டாக நேராக முதுகை வளைக்காமல் முதுகு நிமிர்ந்து உட்காந்து கைகளை வந்து ஒன்று போல் தொடையில் வச்சுக்கிட்டு உங்களுடைய எண்ணங்களை வந்து கரெக்டாக புருவத்தோட சென்டருக்கு கொண்டு வந்து ரெண்டு புருவங்களுக்கும் நடுவில் கொண்டு வந்து வைக்கணும். அந்த மாதிரி நம்ம செய்கிற பொழுது தான் நமக்கு வந்து அந்த பவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம உடம்புல வந்து கிடைக்கும். அந்த சக்தியை வந்து நம்ம வந்து கூட்ட முடியும். ஸோ இதனால் வந்து நமக்கு பல நன்மைகள்லாம் கிடைக்கும். ஸோ அமைதி கிடைக்கும். சில விஷயங்கள் வந்து நமக்கு பல அற்புதமான விஷயங்கள், அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் நடக்கும். ஏன்னா நாம் இந்த பிறவியில் எதற்கு இங்கே வந்தோம் அப்படிங்கிற உண்மையெல்லாம் நமக்கு வந்து தெரிய வரும். ஸோ அதனால் வந்து இந்த பயிற்சியை வந்து உட்காந்து அமைதியாக உட்காந்து புருவ மத்தியில் நம்ம செய்யக்கூடிய இந்த தியான பயிற்சி வந்து மிக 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 ஒரு முக்கியமான ஒரு லைஃப்பில் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி. ஸோ இதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பண்ணுனீங்க அப்படின்னா தான் நம்ம வாழ்க்கையில் வந்து மிக உயர்ந்த ஒரு நிலைக்கு போக முடியும் உங்களால். ஸோ இது வந்து ஒரு தவறான ஒரு இதில் நம்மளால் முடியலைன்னு நினைக்காதீங்க. மீண்டும் மீண்டும் நீங்கள் முயற்சி செய்யும் பொழுது மட்டுமே இதை வந்து சாத்தியமாகக்கூடிய ஒரு மிக ஒரு அற்புதமான பயிற்சின்னு தான் சொல்லணும். ஸோ இதை வந்து நம்ம கடவுள் கொடுத்த நமக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். இதை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக வந்து இந்த பயிற்சி வந்து மீண்டும் மீண்டும் செஞ்சு பாருங்கள். எப்படி அமரணும் அப்படின்னு சொல்லி வேறு வீடியோஸில் நம்ம கொடுத்துருக்கோம். இதுக்கு முந்தின வீடியோவில் தெரியலன்னா அந்த வீடியோவை பாருங்கள். எப்படி உட்காரணும், எப்படி தியானம் பண்ணணும், எப்படி புருவ மத்திக்கு நம்மளுடைய கண்களை கொண்டு போகணும், நம்ம எண்ணத்தை கொண்டு போகணும் அப்படிங்கிற எல்லா விஷயமே நம்ம இதுக்கு முந்தின வீடியோஸ்லலாம் கொடுத்துருக்கணும். ஸோ ஒரு வீடியோவாக நீங்கள் வந்து பாருங்கள், நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்கோங்க. நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த விஷயம் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒளிப்பதிவு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் வந்து அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை திரும்ப வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து நம்ம விடைபெறுகிறோம். இந்த பதிவு வந்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கொள்ளட்டும். மேலும் எதுவும் சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் கொடுங்க, இல்லை வேறு விஷயங்கள் வேணால் சொல்லுங்கள், அதை பற்றி வீடியோ கொடுக்கலாம்.